அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். நம் எண்ணங்கள் நிறைவேறுவது முயற்சியாலா அல்லது கர்ம வினையினாலா அப்படின்ற கேள்வி வச்சுருக்காங்க. நம்ம ரொம்ப நல்ல கேள்வி. நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுவது நம்மளுடைய முயற்சியால் தான். ஆனால் அந்த முயற்சிக்கு கர்ம வினை துணை செய்ய வேண்டும். இதுதான் இங்கே ரெண்டும் சேர வேண்டும். எதுவுமே தனித்த ஒரு பொருள் இங்கே ஜெயிக்காது, இரு பொருள் சேர வேண்டும். அப்போ சக்தியும் சிவமும் சேர்ந்தால்தான் இந்த உலக உற்பத்தி. அம்மா அப்பாவும் சேர்ந்தால் தான் நம்ம புள்ள. அப்போ இங்கே எல்லாமே ரெண்டு பொருள் தான். இரு பொருள் இணைந்தால்தான் அங்கே ஒரு இயக்கம் நடக்கும். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் பலிக்க வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் உங்களுடைய கர்ம வினை அங்கு துணை செய்ய வேண்டும். அப்படி துணை செய்தால் மட்டுமே உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இதை அதிர்ஷ்டம்னு கூட சொல்லுவாங்க. இதைத்தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. அவனுக்கு என்னப்பா, அவன் நினைக்கிறதெல்லாம் சாதிக்கிறான்ப்பா, நம்மளால அது முடியலப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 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 வாசகம் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவர் செய்து வைத்த அந்த நல்வினைகள். அந்த நல்வினைகளின் காரணமாகவே அவர் நினைத்ததெல்லாம் ஈடேறுகிறது. அப்போ ஒருத்தருக்கு ஈடேறுது, ஒருத்தருக்கு ஈடேறலை அப்படின்னா அவரும் தான் முயற்சி பண்ணுறாரு. இப்போ இவர் எவ்வளோ முயற்சி பண்ணுறாரோ அதை விட 10 மடங்கே இன்னொருத்தர் முயற்சி பண்ணுவார், அதிகமாகவே முயற்சி பண்ணுவார். ஆனால் அது அவருக்கு நடக்க மாட்டேங்குது. இவரை விட அவர் மிகப்பெரிய சாமர்த்தியசாலியாக இருப்பார். யார்? இந்த எண்ணங்கள் ஈடேறுது பார்த்தீங்களா? எண்ணங்கள் ஈடேறுகிறவரோட முயற்சியை விட, அவருடைய புத்தி கூர்மையை விட எண்ணங்கள் ஈடேறாத அவருடைய புத்தி கூர்மையும் அறிவாளித்தனமும் சாமர்த்தியமும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அவருக்கு அது நடக்காது. காரணம் என்னவென்றால் அங்கு கர்ம வினை தடுத்து விடுகிறது. ஏன்னா எதை ஒன்றுமே அடையணும்னா அதுக்கு கர்ம வினை தான் துணை செய்ய வேண்டும். அதற்காக கர்ம எல்லாமே கர்ம வினை நம்மளை பார்த்துக்கிறோம் அப்படின்னு இருந்தாலும், சும்மா இருந்தாலும் அதுவே ஒரு கர்ம வினையாக மாறிடும், தப்பான கர்ம வினையாக மாறிடும். எதை ஒன்றுமே முயற்சியால் உழைப்பால் அடைய வேண்டும். அப்படி அடையிறதுக்கு எந்த பழிபாவமும் கிடையாது. ஒரு விஷயத்தை நேர்மையான முறையில் நீங்கள் உழைப்பின் மூலமாக அடைந்தீர்களானால் அதில் எந்த விதமான கர்ம வினையும் உங்களை அண்டப்போவதில்லை. அதே நீங்கள் சும்மா இருந்து கொண்டு வெறும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மட்டுமே அதை அடைந்தீர்களானால் அதற்கு ஒரு கர்ம வினை உண்டு. அதற்குத்தான் ஒரு மனிதனை மீண்டும் மீண்டும் முயற்சி செய், முயற்சி செய், முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் கூட பல குறள்களிலே இதெல்லாம் பேசியிருக்கார். அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன்னுடைய முயற்சி தான் திருவினையாக்கும், மெய் வருத்த கூலி தரும் அப்படின்றாரு. தெய்வத்தால் ஆகாது எனினும் அது உன் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும் அப்படின்றார் இல்லையா? அப்போ தெய்வத்தால் ஆகாது எனினும் அப்படின்றாரு. தன் தன் உழைப்பு உனக்கு நல்லா கூலி தரும் அப்படின்றார். முயற்சி கூலி தரும். அப்போ இன்னைக்கு உழைச்சா இன்னைக்கே தந்துருமா அப்படின்ற கான்செப்ட் வருது இல்லையாங்க. நானும் உழைச்சிட்டே தான் இருக்கேன், அது கூலி கிடைக்கலையே அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு மனிதனுடைய நேர்மையான உழைப்புக்கு பின்னால் நிச்சயமான ஒரு ஊதியம் உண்டு. இது சத்தியம். இது ஒரு இடத்துல அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் ஆகலைன்னா அது இன்னொரு இடத்துல அக்கௌண்ட் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் ஆகிடும். அது ஒரு இடத்துல அது கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துல கிடைச்சிரும் அது. அப்போ அது வரைக்கும் நீங்கள் பொறுத்திருக்கணும். இந்த பொறுத்திருத்தல் காத்திருத்தல் அப்படின்றது வந்து மனிதனுக்கு மிக மிக இன்றியமையாதது. அப்படி பொறுத்திருத்தலும் காத்திருத்தலும் தான் அந்த மனிதனை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். அவன் வந்து கண்டிப்பாக அந்த உழைப்புக்கு பின்னால் அந்த ஊதியம் வந்து அவனுக்கு இயல்பாகவே வந்து கிடைத்துவிடும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆக இந்த உழைப்பும் இந்த முயற்சியும் இந்த அவனுக்கு துணையான இந்த கர்ம வினையும் சேர வேண்டும். சேர்ந்தால் நிச்சயமாக அந்த மனிதன் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். இப்படித்தான் நம்ம நாட்டில் வந்து பல மனிதர்கள் உயர்ந்த நிலைக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் எப்படி போகிறாங்க அப்படின்னு பல பேர் ஃபாலோ பண்ணிலாம் பார்ப்பாங்க. அவங்களுடைய தொழில் டெக்னிக் எப்படி இருக்குது, அவங்களுடைய தொழில் தந்திரம் எப்படி இருக்குது, அவர்களுடைய தொழில் முறை எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அது மாதிரிலாம் போய் தோற்று போயிடுவாங்க. எல்லாமே ஆராய்ச்சி பண்ணுறீங்க, சரி, அவங்கள ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்க, ஏதாவது வெற்றியாளர்களை ஃபாலோ பண்ணி பார்க்குறீங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இன்னொரு சூட்சம கர்மவினை என்கிற ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த சூட்சமத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்போ அது மாதிரி நீங்கள் ஆகணும், அது மாதிரி நம்மளும் ஆகணும் அப்படின்னா நல்ல கர்ம வினையை நாம் நல்ல வினையை உருவாக்க வேண்டும். நல்ல வினையை உருவாக்கிட்டு நீங்கள் முயற்சி செய்யும்போது அந்த முயற்சி திருவினையாக்கும். நன்றி, ஆத்ம வணக்கம்.